அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான சத்சங்க தலைப்பாக நான் எனது என்ற இந்த இரண்டையும் அழிப்பதே ஞானம் என்று அனைவரும் அறிவோம். ஆனால் இவற்றை சுலபமாக செய்வதற்கு எனதுவை முதல்ல ஃபோக்கஸ் பண்ணி கான்சென்ட்ரேட் பண்ணி தூக்கிட்டோம் அப்படின்னா நான் வந்து ஈஸியா போயிடும் என்ற கூற்று உண்மையா இல்லையா அப்படிங்கறத ஒரு கொஸ்டினா வச்சிருக்கோம். So is it really easier to eliminate the mine rather than the I அப்படிங்கிறது கொஸ்டின். சரியா? அற்புதமான பதில்கள், ரொம்ப ரொம்ப நல்லாவே டிஸ்கஸ் பண்ணீங்க. ஸோ இந்த நான் எனதுங்கிறதே ரெண்டும் வேற வேறையே கிடையாதுன்றத ரொம்ப பிரமாதமான ஒரு எக்ஸ்பிளனேஷன்ஸோட நீங்க ப்ரூவ் பண்ணிட்டீங்க. இதுல என்னென்ன மாதிரி ட்ரூத்ஸ்லாம் நீங்க சொல்லும்போது வெளியே வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தன் பக்கா செல்ஃபிஷ்ல எனது மனைவி மக்கள் அப்படிங்கிறத கூட அவன் பொருட்படுத்தாம நானில் இருப்பதையும் நம்ம பார்க்கிறோம். அப்ப நான் தான் வீரியமாக்கும், எனது வீரியம் இல்லாதது ஆக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கும் போது இன்னொருத்தனை பார்த்தா அவன் பார்த்தா புள்ள புள்ள புள்ளன்னு அவனுக்காக எல்லாத்தையும் இழக்க தயாரா இருக்கான். இது என்னடா அது, அப்ப எனதுதான் ரொம்ப வீரியம் போல அப்படின்னு யோசிக்க தோணுது. சரியா? அப்போ it is very difficult to judge exactly the நான் is powerful R தி எனது is powerful. எது ரொம்ப வீரியமா இருக்கு, எது பவர்ஃபுல்லா இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கே சிரமமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி வருது. ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள்ஸோட நீங்க சொல்லிட்டீங்க. அடுத்து வேறு எது கிளை எது அப்படின்னு பாக்குற அந்த ஒரு சந்தர்ப்பத்துக்கு போனேன் அப்படின்னா வேற என்னவோ வந்து நான் அப்படின்னு சொல்ல வேண்டியது இருக்கு. அதனுடைய கிளைகளாக தான் எனது எனது எனதுன்னு பில்டப் ஆயிட்டு போயிட்டே இருக்கு. அப்படி பார்க்கும்போது நான் வந்து தூக்கிட்டா எனது தானாவே விழுந்துடும். ஆனா நானை தூக்கணும் அப்படின்னா வேற ஈஸியா விட்டுடுப்பா, தானா விழுந்துரும் ஒரே நிமிஷத்துல அப்படின்னு சொல்லலாம். வேற ஈஸியா வெட்ட முடியாதுப்பா, கிளைய வெட்டினா வேற தானா பட்டு போயிடும்பா, அதனால கிளைய வெட்டுறது ஈஸிப்பா அப்படின்னுட்டும் சொல்லலாம். அப்ப என்னதான்யா சொல்றேன் வர்றீங்க? இப்ப இந்த நான் எனது அப்படிங்கிறது எது மூலியமா எதை கொண்டு வர்றது அப்படின்னு சொன்னா அதுக்கும் ஆன்சர் எப்படி வருது அப்படின்னா, நானிலிருந்து எனது பலப்படுகிறது, எனதிலிருந்து நான் பலப்படுகிறது. அப்ப இந்த நான் அப்படிங்கிறதே எனக்கு ஆசை அதிகரிக்க அதிகரித்தான் நான் ஸ்ட்ரென்தன் ஆயிட்டே போகுது. இந்த நான் ஸ்ட்ரென்தன் ஆக ஸ்ட்ரென்தன் ஆகத்தான் எனக்கு ஆசை கூடிக்கிட்டே போகுது. அட என்னங்கடா இது, இது என்ன இப்படி ஒரு சிக்கலா இருக்கே, நான் எனதும் இவ்வளவு பெரிய பிரியர்களா பந்தர்களா அப்படின்னு யோசிச்சு கொண்டிருக்கும் போது அழகா ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அட நானும் எனதுன்னு சும்மா பேர்ல தான்டா வேற, ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு என்ன அழகா ப்ரூவ் பண்ணாங்க அப்படின்னா, நான் எதை சொல்ற, இந்த உடம்ப காட்டி சொல்லிட்டு இருக்கேன், இதுதான் நான். இந்த உடம்பு ஆக்சுவலா உனது, நீ யூஸ் பண்ணிட்டு இருக்கிற எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுமே நான் நீ சொல்லிக்கிறது இல்லை. எனது பைக்கு, எனது கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நீ யூஸ் பண்ற எல்லா டூல்ஸையுமே வந்து எனதுன்னு தானே சொல்ற. அந்த மாதிரி உனக்கு கொடுக்கப்பட்ட டூல் தானே இது. நீ யூஸ் பண்ணிட்டு இருக்க, இந்த மைண்டை யூஸ் பண்ற, புத்தியை யூஸ் பண்ற, இந்த பாடியை யூஸ் பண்ற. அப்ப நீ are the user of this tools. Therefore நீ நீன்னு சொல்லிட்டு இருக்கிறதே உனது தானே. நீ வந்து நான் சொல்லிக்கிட்டு அது நான் ஆயிடுமா? So it is impossible to separate between the நான் and mine. I and mine separate பண்ணவே முடியாது, ரெண்டும் ஒண்ணுதான் என்று மிக ஆழமாக நிரூபித்துக் கொண்டே வருகிறீர்கள். அப்போ அந்த கேள்வி தப்பா, அவர் சொல்றாரே இந்த எனது தூக்குனா நானு காணாம போயிடும்னு சொல்றாரே அப்படின்னு கேட்டா, ரெண்டும் ஒண்ணுங்கிறது என்னதான் புரிஞ்சாலும் ஒவ்வொருத்தருமே யுனிக் அப்படிங்கிற அந்த அடிப்படையில பார்க்கும்போது, even though it is one, so அப்போ ஒன்னை தூக்குனா இன்னொன்னு காணாம போயிடும். இதன் மூலியமா நமக்கு நல்லாவே தெரியுது அது ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு. பட் எதை தூக்கி எப்படி போறது, அது அவங்க அவங்களுடைய லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸின் அடிப்படையில நீங்க முயற்சி பண்ணலாம். அல்டிமேட்லி நமக்கு என்ன, பற்று விலகணும். அப்ப நானை விட எனதுலதான் பற்று வச்சிருக்க அப்படின்னா நீ எனதுல இருக்கிற பற்றை தூக்க முயற்சி பண்ணு. இல்ல எனதை விட நான்ல தான் பற்று அதிகமா வச்சிருக்கேன் அப்படின்னா நீ எனதுவை மறந்துட்டு முதல்ல நானை தூக்குறதுக்கு முயற்சி பண்றா. அப்படி இரண்டில் நீ எதில் பற்று அதிகமாக வைத்திருக்கின்றாயோ அதில் நீ உனது பற்றை அதிகரிக்க தூக்குறதுக்கு நீங்க முயற்சி பண்ணினீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா சான்சஸ் அதிகமாகவே இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, இதெல்லாம் நீங்க அழகா ரொம்ப சூப்பரா பேசியிருந்தீங்க. சரி, இப்போ எனக்கு என்ன தோணுது, வேற என்ன சொல்லலாம் அப்படின்னா, சரணாகதி. சரணாகதி அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல இருந்து நான் திங்க் பண்ணி பார்ப்பேன். நான் அதிகமா இருக்கிறவன் சரணாகதி பண்ணுவானா, மைன் அதிகமா இருக்கிறவன் சரணாகதி பண்ணுவானா அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, ஃபர்ஸ்ட் இந்த நான் அதிகமா இருக்கிறவனுக்கு யாரையும் குருவா ஏத்துக்கணுன்ற ஒரு ஃபீலிங்கே வராது. அந்த நானே நம்பிட்டு இருப்பானே தவிர இன்னொரு ஒரு குரு அப்படிங்கிறது ஏன்னா அது வேணும்ல சரணாகதிக்கு. சும்மா எப்படி சரணாகதி பண்றது? ஒரு குரு கிட்டதான் சரணாகதி பண்ண முடியும். அப்படி அவன் அதுக்கு தயாராகவே இருக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி வருது. ஆனா ஒருவேளை அந்த குருவையே எனதுன்னு ஃபீல் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஏய் எனது குருடா அவரு அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னா அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அந்த குருவிற்காக இவன் ஒரு எனதுக்காக மற்ற எனதுக்களை அவன் கொடுப்பதற்கு தயாராக வருகின்றான். அப்போ எப்ப இந்த மற்ற எனதுகள்லாம் கொடுக்க போகுதோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா இந்த நானும் சேர்ந்து காணாம போகுது. அப்போ இங்க என்ன நடக்குது அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது, நான் அப்படிங்கிறது அகங்காரம் இருக்கின்ற வரையில நீ குருவாவை ஏத்துக்கவே இல்லை. அப்போ எனதுங்கிற குரு, எனது குருன்ற அந்த ஃபீல் உனக்கு வரணும். வந்துருச்சு அப்படின்னு சொன்னா எனது காணாம போகுது, எனது கூட நானும் சேர்ந்து காணாம போகுது அப்படிங்கிற மாதிரி வருது. அப்ப எப்படிதான் பிராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னா, ரெண்டும் சேர்ந்து நீங்க சொன்னதை வந்து நான் என்னால மறுக்கவே முடியல. ஃபர்ஸ்ட் கூட நான் வந்து எனக்கு ஒரு மாதிரி தோணிட்டு தான் இருந்தது. நீங்க பேசினதுக்கு அப்புறம் தான் எனக்கே ஸ்ட்ரென்தன் ஆச்சு, இந்த ரெண்டுல வந்து பிரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப என்ன நடக்குது சரணாகதியில எக்ஸாக்ட்லி? நீ அட்லீஸ்ட் ஒரு 50 60 50 விடுங்க, 60-70% இல்லை அவர்கள் ஞானத்தில் இருக்கிறார்கள். ஏன்னா 100% ஏத்துக்கிட்டு அடுத்த செகண்ட் சரண்டர் ஆயிடுவோம், அடுத்த செகண்ட் நம்ம ஞானி ஆயிடுவோம். அந்த அளவுக்கு தான் நமக்கு பக்குவம் வரலையே, நம்ம தான் சாதகன் தானே. நம்ம இப்படி சந்தேகப்பட்டே பார்த்தே பழகியாச்சு, நம்மளையாவது இன்னொருத்தருக்கு நம்பி ஒப்படைக்கிறதா. சரி, எனிவே ஒரு 70-80% ஒருத்தரை நீங்க நம்பிட்டேங்க, அவர் கிரேட்டுன்னு நீங்க முடிவு பண்ணிட்டேங்க அப்படின்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் உங்கள் உனது அப்படின்னு சொல்லக்கூடிய, உங்களுக்கு என்ன மெயினா உணவு, மனைவி, மக்கள், செல்வம், இதுதானே மேஜர் உனது எனது அப்படின்னு இருக்கு. ஸோ அந்த விஷயங்களை நீங்கள் சரணாகதி செய்து விடலாம், மிகச் சுலபம். அப்போ இப்ப என்ன வேலை பண்ணிட்டு இருக்காரு அவரு? என் மனைவியை நான் காப்பாத்துறேன், என் குழந்தைய நான் காப்பாத்துறேன், நான் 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 சொல்லிட்டு இருக்கும்போது அதை விட்டுட்டு நீ என்ன நம்பி வாழ்றதை விட நீ பேசாம அவரை நம்பி வாழலாம் அம்மா. எனக்கு என்னிடம் ஐடியா கேட்கறதை விட எதுவா இருந்தாலும் அவர்கிட்ட கேட்டுக்கோ. இங்க நான் என்பது எதுவுமே இல்லை. ஏங்க அந்த எனது மேல ஒரு நம்பிக்கை வரும்போது ஆட்டோமேட்டிக்கா இந்த நான் எப்படி இழக்குது பாருங்களேன். நீ என் மனைவி ஏன் என்கிட்ட தான் கேட்கணும், என்கிட்ட தான், நான் பெரிய ஆள், அந்த நான் பெரிய ஆளுங்கிறதே போகுது. ஏன்னா அவர் தான் பெரிய மனுஷன். நீ என்ன நம்பாத, நீ அவரை நம்பு, நீ அவர்கிட்ட என்ன வேணும்னாலும் கேளு ஏன்ற அந்த விஷயத்தை ஆட்டோமேட்டிக்காக சொல்லும் போது தன் மனைவியின் மீது, மக்கள் மீது, அல்லது செல்வத்தை கூட, பணத்தையே வந்து அவர் மேல அந்த நம்பிக்கை வரும்போது என்ன பண்ணிடுறான் அப்படின்னா, இதை நான் செலவு பண்றதை விட அவர் செலவு பண்ணா இன்னும் சூப்பர்பா செலவு பண்ணுவாரு அப்படிங்கிற அந்த ஃபீல் வந்து வரும்போது அந்த செல்வத்தையும் அவனால கொடுக்க முடியுது. அப்போ ஒரு சரணாகதி அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படும் போது என்ன நடக்குது அப்படின்னு கேட்டா, எனது மட்டும் கொடுக்க நினைக்கின்றானா என்றால் எனது தான் கொடுக்க நினைக்கிறான். பட் எனது கொடுக்க நினைக்க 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 இங்க என்ன ஆகுதுன்னா, நான் இழந்தால் மட்டும்தான் எனதுவை கொடுக்க முடியும் என்ற அடிப்படையிலே நானும் சேர்ந்து கலண்டு விடுகிறது. அப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க கேள்வியில, எனதுவை நான் விட்டுவிட்டால் நான் வந்து தானாக போயிடும், அதனால நீங்க எனதுவை வந்து விடுறதுக்கு பிராக்டிஸ் பண்ணுங்க அப்படின்னு ஒரு கேள்வி வந்திருக்கு. அதை நான் சரின்னு கூட சொல்றேன், ஏன்னா உண்மைதானே. நீ ஆனா ரெண்டு சேர்ந்துதான் போகும்னு நீங்க சொன்னதும் உண்மைதான், தனித்தனியாலாம் போகாது. நீங்க எனதுவை விடவே முடியாது. இந்த நான் எனதுவை விட நினைச்சும் போதே அந்த நானையும் சேர்த்து விடுறீங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இந்த குரு சரணாகதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ஒரு 60-70% ஒரு குருவை நீங்க நம்பி ப்ராசஸ் பண்ண ஆரம்பிக்கும் போதே நீங்க எப்படி ப்ராசஸ் பண்றீங்க அப்படின்னா, நீங்க வந்து இப்படிதான் ப்ராசஸ் பண்றீங்க. அப்போ உங்களை நம்பி வருபவர்களை முதலில் நீ அவர்களை நம்பி செல்லப்பா, நான் ஒன்றும் அறியாத அவரை பார், எங்கிட்ட என்ன வர்ற, நீ அங்க போய் கேளு. சோ இங்கே எனது என்று எதையும் சேர்த்துக் கொள்ளாமல் எனதாக இருக்கின்றவர்களுக்கே கூட நீ அங்க போமா என்று அவன் சொல்லக்கூடிய ஒரு நிலை வருகிறது. அந்த நிலை ஆட்டோமேட்டிக்காக நானை தகர்த்தெரிகிறது. ஏன்னா நானை தகர்த்தெரிஞ்சாதான் அங்க போன்னு சொல்ல முடியும். ஏய், நான் இருக்கும்போது நீ யார் அங்க போய் ஐடியா கேட்கறதுன்னு கேட்கறது இல்ல. ஆட்டோமேட்டிக்கா அந்த குரு சரணாகதி வரும்போது it happens in reverse aspect அப்படிங்கிற மாதிரி வரும்போது அந்த கேள்விக்கான பதில் உண்மையா அப்படின்னு கேட்டா உண்மைதான். ஆனால் அது உண்மை என்பதற்காக நானை பிடித்து கொண்டே அதை செயல்படுத்த முடியாது. நீங்கள் அப்படி செயல்படும் போதே நான் ஆட்டோமேட்டிக்காக கலண்டு விழுந்து விடுகிறது என்ற உண்மையும் சேர்த்து புரிந்து கொள்ளுங்கள்னு சொல்ல வரேன். சரியா? அதே மாதிரி இன்னொரு கொஸ்டின் கேட்கல, கேட்டிருந்தா அதுக்கும் ஆன்சர் அதுதான். நானே விட்டு விட்டாலே எனது போய்விடுமா அப்படின்னா, ஆமா வேற சாச்சிட்டா பின்ன எங்க இருந்து கிளை இருக்கும், அது ரொம்ப ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ தேர்ஃபோர் அதுவும் உண்மைதான். பட் நானே ஸ்ட்ரிக்டாவே இப்ப குரு கிட்டேயும் வந்து டோட்டலா எப்பா நீங்க கிடைச்சிட்டீங்க, நீ ஒன்னும் மண்ணாங்கிட்டே எனக்கு வேணாண்டா அப்படின்னு அப்படியே நான் எப்போ ஒப்படைக்கிறேனோ இந்த ஒப்படைச்ச மொமெண்ட்லயே எனதையும் சேர்த்து ஒப்படைக்கிறேன்னு அர்த்தங்க. என்னுடைய மனைவி, மக்கள், செல்வம், வீடு எல்லாத்தையும் சேர்த்து நான் ஒப்படைக்கிறேன்னு அர்த்தம். சரியா? சோ வித்யா சொன்ன மாதிரி இன்ஸ்டன்ட் ப்ராசஸ். இந்த நானை கொண்டு போய் அப்படி ஒப்படைக்கும் போதே எனது மொத்தமும் சேர்ந்து போய் எனக்கு காணாம போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துடும். பட் எனதுவை ஒப்படைக்கும் போது கொஞ்சம் எனது அப்படின்னு ஒவ்வொன்னா நீ விட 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 உன் அகங்காரமா விட்டுக்கிட்டே இருக்கு. அப்படியும் நீ ஒப்படைக்கலாம், தப்பு ஒண்ணும் இல்லை. சோ நீங்க வந்து எனதுவை விட்டு விட்டு நீங்கள் படிப்படியாக நானையும் குறைக்கலாம், அல்லது நானை கொடுத்த மாத்திரத்தில் எனது அட் அ டைம்ல காணாமல் போய்விடுகிறது என்பதும் உண்மைதான். ஏனென்றால் இவர்கள் இருவரும் இருவர் அல்ல, நான் எனதும் ஒட்டி பிறந்தவர்கள். நம்ம பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங்காக தான் நம்ம அப்படி பேசிட்டு இருக்கோம். ஆனால் இவ்விருவரும் ஒன்றாக இருப்பதால், பிரிக்க முடியாததாக இருப்பதால் நீங்கள் அதை வைத்து இதையும் இதை வைத்து இதையும் வீழ்த்த முடியும் என்பதே உண்மையான பதிலாக இருக்கக்கூடும் என்று நான் நினைக்கின்றேன்.